தேமுதிக கழக நிறுவன தலைவர் பொதுச் செயலாளர் அன்னையார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இளைய கேப்டன் விஜய் பிரபாகரன் அவர்களின் ஆணைக்கிணங்க மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ஒன்றியம் பொய்யான்குளம் கிராமத்தில் இனிப்பு வழங்கி பெண்களுக்கு புதிய கழக உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ஒன்றியம் பொய்யாங்குளம் கிராமத்தில் தேமுதிக நிறுவன தலைவர் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் இளைய கேப்டன் விஜய் பிரபாகர் அவர்களின் ஆணைக்கிணங்க விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ராமர் பாண்டி அவர்களின் பரிந்துரையின்படி மாவட்ட துணைச் செயலாளர் பாண்டியன் தலைமையில் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவில் இனிப்பு வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருச்சுழி ஒன்றிய செயலாளர் கருப்புசாமி, அருப்புக்கோட்டை ஒன்றிய அவைத் தலைவர் கணேசன் சிறப்புரையாற்றினார். விழாவில் பெண்களுக்கு புதிய கழக உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொய்யான்குளம் கிளைக்கழக நிர்வாகிகள் சி பாண்டி, ராஜா, கருப்புசாமி, அடைக்கலம், வீரன்முத்து, கண்ணன், மாணிக்கம், தேவேந்திரன், ராஜீவ்காந்தி, பாக்யராஜ், கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், தொண்டரணி நிர்வாகிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவை சீரும் சிறப்புடன் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் Tamilan news twenty four சேனலை காண தவறாதீர்கள். உங்கள் அருப்புக்கோட்டை செய்தியாளர் ஜி கே முருகேசன்.
இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம் தங்கம் கூட ஈடு இல்ல கேப்டன் குணத்துக்கு. ஆ தங்கம் கூட ஈடு இல்ல கேப்டன் குணத்துக்கு. அவர் அளவில்லாத உதவி செய்தார் ஏழை ஜனத்துக்கு. கேப்டன் போல நல்லவங்க இன்னும் பொறக்கல. கேப்டன் போல நல்லவங்க இன்னும் பொறக்கல. அவர் மண்ணுக்குள்ள மறைந்தாலும் யாரும் மறக்கல. அவர் மண்ணுக்குள்ள மறைந்தாலும் யாரும் மறக்கல. இதயமெல்லாம் திரை.